அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு ராசி பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, சனி 4ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 4ஆம் இடத்துல இருக்க சனி வந்து பாருங்க 5ஆம் இடத்துக்கு போக போறார். உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல குரு இருக்கார். குரு வந்து 8ஆம் இடத்துக்கு போக போறார். ராகு வந்து 5ஆம் இடத்துலையும் கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்காங்க. அந்த ராகு 4ஆம் இடத்துக்கு வந்துருவார், கேது வந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி தான். மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கும். அதாவது உங்க ராசிக்கு 4ல இருக்க சனி 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். மே மாதம் 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கும். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கும். கிட்டத்தட்ட பாருங்க, இந்த மே மாதம் முடியிறக்குள்ளேயே, இந்த 5 மாதம் முடியிறக்குள்ளேயே, ஜனவரியிலேருந்து மே மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு 3 கிரக பயிற்சி நடக்குது. இது எல்லா ஒரு வருஷத்துலயும் வராது. ஒரு சில வருஷத்துல தான் அந்த அமைப்பு இருக்கும். ஒரு சில வருஷங்கள பாருங்க, ஆரம்பத்தில் ஒரு பயிற்சி நடக்கும், வருட கடைசியில நடக்கும். ஆனா இந்த 5 மாசத்துக்குள்ளேயே இந்த 3 கிரக பயிற்சி வர்றது ஒரு அதிசயம்னு சொல்லலாம். இப்ப பாருங்க, சனி பயிற்சி உங்க ராசிக்கு 4ல இருக்க சனி 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறாரு. 4ல சனி இருந்தனால உங்க உடல்ல பிரச்சனை இருந்தது, அம்மாவோட ஹெல்த்ல பிரச்சனை இருந்தது, அலைச்சல் திருச்சல் ஏதோ ஒன்று உங்களுக்கு இருந்துட்டு தான் இருந்தது. ஆனா இப்ப 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்க சனி 5ஆம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு போக போறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போக போறார். அப்ப இது பேர் பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. அப்ப 4ல இருக்க சனி விலகிருச்சுனாலே உங்க ரூட்டு கிளியர், உங்க உடம்புல இருந்து வந்த பிரச்சனை விலகும், அம்மாவோட உடம்புல இருந்து வந்த பிரச்சனை விலகும். வாகனத்துல, வண்டி வாகனத்தை ரிப்பேர் வச்சுட்டே இருந்தது பார்த்தீங்களா, வண்டி செலவு அது இதுன்னு வச்சது இல்லை, அதெல்லாம் உங்க இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்லா இருக்கு. 4ஆம் இடத்துல இருக்க சனிக்கு போக 5ஆம் இடத்துக்கு சனி நல்லது. உங்க ராசிக்கு யாரு சனி 3 மற்றும் 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த வருடம் முயற்சி பண்ண போறீங்க, அந்த முயற்சி வெற்றி கிடைக்க போகுது. வண்டி வாகனம் உங்களுக்கு அமைய போகுது. வீடு நிலம் வாங்க போறீங்க இந்த வருடம். என்ன காரணம்? 4ங்கிறது வீடு, 4ஆம் இடங்கிறது வீடு, அம்மா, சொத்து, வாகனம், படிப்பு, கல்வி, இதெல்லாமே 4ஆம் இடம் தான். அந்த வீட்டுக்கு அதிபதி 5ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, டூ வீலர் மாத்துறது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிடும். 5ஆம் இடத்துல சனி என்ன ஒரு நெகட்டிவ்னா, குழந்தைகளோட ஆரோக்கியத்துல மட்டும் அப்பப்போ சில பிரச்சனைகள் கொடுக்கும். நீங்க விருச்சிக ராசி நேயர்களா இருந்தீங்கன்னா உங்க குழந்தைகளோட ஆரோக்கியத்துல மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை, அப்பப்போ சளி பிடிக்கிறது, அந்த சைனஸ் தொந்தரவு, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, தோல் பிரச்சனை, இதெல்லாம் சனி 5ல் இருக்கிறதுனால விருச்சிக ராசி நேயர்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கும். மற்றபடி பெரிய பிரச்சனையெல்லாம் வராதுங்க, பயப்படாதீங்க. ஏன்னா 5ல் இருக்க சனி வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்தாலுமே அது குருவோட வீட்டில் இருக்கிறனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காங்கிறதுல ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்காது.
இப்போ உங்க ராசியில் இருக்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பாருங்க 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். விபரீத ராஜயோகம். 8ல குரு போச்சுன்னா விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. அவர் 2ஆம் இடத்தையே பார்ப்பார். பயப்படாதீங்க. 2ஆம் அதிபதி 8க்கு போனாலும் ஒரு 2ஆம் இடத்தையே பார்க்கறது ஒரு அதிர்ஷ்டம். 2ஆம் இடத்தையே பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. அப்போ உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார். அப்போ 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால நிச்சயமா அந்த வருடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தா கூட அது குருவோட பார்வை எல்லாம் நிவர்த்தி செய்யும். சனி அங்கிருந்து போறதே நல்லது. இருந்தாலும் ராகு 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஆனா குரு பார்வை இருக்கிறது, அந்த குரு பார்வைக்கு நிச்சயமா சமாளிக்க வைக்கும். பெரிய அளவுக்கு கஷ்டங்களோ பிரச்சனைகளோ வராதுங்க, பயப்படாதீங்க. இந்த 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், சொத்து வாங்க போறீங்க இந்த வருஷம், பணம் வரப்போகுது, குடும்பத்துல நிம்மதி இருக்கும், எல்லாமே சந்தோஷம் நிம்மதி எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நிலைக்கும். நிச்சயமா நல்லா இருக்கும். உங்க ராசிக்கு வந்து பாருங்க 10ஆம் இடத்துக்கு கேது வந்துருவார். 10ஆம் இடத்துல கேது வர்றது பார்த்தீங்கன்னா தொழில் ஒரு சில பேர் மாத்திடுவீங்க. தொழில் ஒரு மாற்றம், வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க பாருங்க ஒரு சேஞ்ச் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க தொழிலே மாத்தலாம், இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் இந்த 10ல் இருக்க கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல சந்தேகமே கிடையாது. ஒரு மாற்றம், ஒரு தொழிலில் ஏதோ ஒரு மாற்றம். ஏன்னா மாற்றம்னாலே கேது தான், கேதுனாலே சேஞ்சு. அது ஒரு மாற்றத்துக்கு உண்டான பிளானட்டே கேது தான். அப்போ நிச்சயமா தொழிலில் வேலையில நிச்சயமா ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. அது வளர்ச்சியாக தான் இருக்கும், வீழ்ச்சி இருக்காது. கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ல சனி இருக்கனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எங்கள் பெரிய பாதிப்பு வரவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குரு வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடத்தையும் பார்த்துருவார். இப்போ வெளிநாட்டு பிரயாணம், பரதேசவாசம், பறந்த ஒரு விட்டு வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறது, இல்லை படிக்கிறதுக்காக வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளிநாடு போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். 8ஆம் இடத்துக்கு குரு போனாலே வந்து பாருங்க மறைமுக தன லாபம். இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த MLM, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த பிட்காயின் எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? சோசியல் மீடியாவில் இருக்கவங்க, சமூக ஊடகங்களில் இருக்கவங்க, இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப்லலாம் இருக்கவங்களுக்கு நல்ல வருமானம் அந்த வருஷம் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், எதிர்பாராத பணத்தை கொடுக்கும் இந்த 8ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது முதலீடு, சுப முதலீடு பண்ணுவீங்க. இந்த வருஷம் திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு விருச்சிகராசினியர்களுக்கு திருமணம் நடக்கும். வீட்டில் யாராவது திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணுவீங்க. குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறது, சீமந்தம் பண்ணுறது, இதெல்லாமே இந்த வருஷம் நடக்கும். வேலை, தொழில், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த வருஷம். சரிங்களா? நல்லா இருக்கும் இந்த வருஷம். ஏன்னா சுப விரயங்கள் தான் பண்ண போறீங்க. தேவையில்லாமல் அங்கே பாப விரயங்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இங்கே இல்லை. சுப விரயங்கள் தான், சுப விஷயங்களுக்காக தான் செலவு பண்ண போறீங்க. சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தூக்கம் வரும். விருச்சிகராசினியருக்கு நிம்மதியாக தூக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு நிச்சயமாக ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்துருவார். சரிங்களா? 2ஆம் இடத்தை பார்க்கறனால கண்டிப்பாக வருமானம் வரும். 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க. சரிங்களா? மறைஞ்ச குரு சில நல்ல விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
நல்லா இருக்க போறீங்க விருச்சிக ராசி நேயர்கள், கவலைப்படாதீங்க. 2012லேருந்து 20 வரைக்கும் கஷ்டப்பட்டீங்களே, அந்த 7.5-8 வருஷம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. 2012லேருந்து 20 வரைக்கும் பிரச்சனை இருந்தது உங்களுக்கு. இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஒரு வருடமா உங்களுக்கு இருக்கும். ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு குருவோட பார்வை இருக்கு, சனியும் சுகஸ்தானத்திலிருந்து விலகுறதுனால ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம் அந்த வருடம். சரிங்களா? அப்போ மொத்தத்தில் சொல்லப்போனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் 2025 இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தடங்கள் இல்லாமல், சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது தடங்கள் இல்லாமல் அவங்க லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் அமைஞ்சிரும். சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இது உங்களுக்கு அமைஞ்சிரும் இந்த வருஷம். சரிங்களா? அதே மாதிரி குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இது உங்களுக்கு அமையும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. வெளிநாட்டு பிரயாணம், பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு விசா கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, இதுவும் உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். நல்ல விஷயங்கள் நடக்குங்க. சுப விஷயங்கள், சுபகாரியங்கள் தான் அதிகமாக அந்த வருஷம் நடக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்த்தாலே அது சுப விஷயங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே தான் செலவு பண்ணுவீங்களே தவிர வேற தேவையில்லாத வீண் விரயங்கள் கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? நல்லா இருக்க போறீங்க. எல்லா விருச்சிக ராசி நேயர்களும் நல்லா இருக்க போறீங்க. நல்லபடியாக இந்த வருடத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன், நம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம். உங்க ஜாதகத்துல லக்னத்திலிருந்து என்ன கிரகத்தோட தசாபுத்தி, என்ன கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, இப்போ உங்க வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், இதை நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக பார்க்கணும்னா அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நவகிரகங்கள் 9 கிரகங்கள் தானே மனுஷனோட உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது. நவகிரகங்கள் தான் மனுஷனே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்ப அந்த நவகிரகங்களோட தாக்கத்துல இப்ப என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி போகுதா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன்கிறது நம்ம ராசி, அதாவது சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம். லக்னத்திலிருந்து பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் 100% நமக்கு தெளிவாக தெரியும். என்ன இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எதில் அதிகமாக சம்பாதிப்பீங்க, நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், என்ன வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும், என்ன அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க, என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க, நீங்கள் வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடைச்சிரும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.